الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمد وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكمه التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கு எல்லையற்ற புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். ஸலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம் உயிரிலும் இனிய ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரும் பேரிலும், அன்னாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை தங்களுடைய வாழ்க்கையிலே எடுத்து நடந்த உத்தம சஹாபா பெருமக்கள், தாபிஊன்கள், தபஅ தாபிஈன்கள், கியாம நாள் வரும் வரைக்கும் வரக்கூடிய உண்மையான முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் பேரிலும் என்றென்றும் உண்டாவதாக. புனிதமிக்க ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இறை இல்லமாம் அல்லாஹின் மாளிகையில் இஅ்திகாஃபுடைய நியத்துடன் நேர காலத்தோடு வந்து அமர்ந்திருக்கும் அல்லாஹின் நல்லடியார்களே, பேரன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர பெரியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் எவைகள் எல்லாம் எடுத்து நடந்து கொள்ளுமாறு ஏவிருக்கின்றானோ, கட்டளையிட்டிருக்கின்றானோ அவைகளை அவசர அவசியமாக எடுத்து நடந்து கொள்ளும்படியும், எவைகள் எல்லாம் விலக்கி ஹராமாக்கியிருக்கின்றானோ அத்தகைய அனைத்து விடயங்களை விட்டும் முற்றுமுழுதாக தவிர்ந்து நடந்து கொள்ளும்படியும், எல்லா நிலைமைகளிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் எங்கிருந்தாலும் எப்பொழுதும் குறிப்பாக தனிமையில் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலையும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனை மாத்திரம் அஞ்சி தக்வாவுடைய இறையச்சமுடைய வாழ்க்கையாக நம்முடைய முழு வாழ்க்கையை மாற்றி அமைத்துக் கொள்ளும்படி முதற்கண் அடியேனாக எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன். ஆக கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, சங்கையான மாதங்களில் ஒன்றான துல்கஅதாவுடைய மாதத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். மேலானவர்களே, ஹஜ்ஜுடைய கடமைக்காக வேண்டி ஹஜ்ஜாஜிகள் பிரயாணத்தை ஆரம்பித்து அந்த ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்கு அந்த கஅபாவை நோக்கி பிரயாணம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். மேலானவர்களே, சங்கையான மாதம் எந்த அளவுக்கு என்றா ஒரு செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளுக்கும் இரட்டிப்பான கூலிகளை தரக்கூடிய சங்கையான மாதத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். இதனை அடுத்து வரக்கூடிய துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம் மேலானவர்களே மிகவும் சிறந்த ஒரு பரக்கத்துக்குரிய மாதம். ஏராளமான நன்மைகள். எப்படி ஹஜ்ஜுக்கு சென்றவர்கள் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவார்களோ அதுபோன்று மேலானவர்களே இங்கிருக்கக்கூடிய நாங்கள் எங்களுக்கும் விசேடமான மிக முக்கியமான அமல்களை இபாதத்துகளை மார்க்கம் வழிகாட்டி தருகிறது. அந்த அடிப்படையில் மேலானவர்களே எல்லோருமாக செய்ய வேண்டிய ஒரு இபாதத் தான் உல்ஹியாவுடைய இபாதத். கண்ணியமிக்க மேலானவர்களே, அதற்காக வேண்டி அந்த உல்ஹியாவுடைய பிராணிகளை எடுப்பதற்காக வேண்டி நாம் அதற்குரிய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். எனவே கண்ணியமிக்க மேலானவர்களே, இந்த உல்ஹியாவுடைய இபாதத் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது, இந்த உல்ஹியாவுடைய இபாதத்தை பற்றி குர்ஆனும் ஹதீஸும் எந்த அளவுக்கு சொல்கிறது என்று நாங்கள் பார்ப்போமேயானால், கண்ணியமிக்க மேலானவர்களே, இந்த அமல், இந்த உல்ஹியாவுடைய இந்த குர்பானுடைய அமல் இந்த உம்மத்துக்கு எங்களுக்கு மாத்திரம் சொந்தமான ஒரு இபாதத் அல்ல. ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரு அமல் தான் இந்த உல்ஹியாவுடைய அமல். மேலானவர்களே, ஆனால் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே தான் இந்த உல்ஹியா, இந்த இபாதத் இருக்கிறது, தியாகத்தை காட்டக்கூடிய, தியாகத்தை இந்த உம்மத்துக்கு எடுத்து காட்டக்கூடிய ஒரு இபாதத்தாக இந்த உல்ஹியாவுடைய இந்த குர்பானியுடைய இபாதத் அமைந்து விடுகிறது. கண்ணியமிக்க மேலானவர்களே, ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய சரித்திரம் நீண்ட சரித்திரம், முழு சரித்திரங்களையும் சொல்வதற்கு ஒரு நேரம் இடம் கொடுக்காது. ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு நீண்ட நாட்களாக குழந்தை இருக்கவில்லை, நீண்ட காலங்களாக குழந்தை இருக்கவில்லை. அதனால் ஒரு நேர்ச்சை செய்தார்கள், ஒரு நியத்து வைத்தார்கள், எனக்கு ஒரு குழந்தை கிடைத்தால் அதை நான் அல்லாஹ்வுக்காக வேண்டி அர்ப்பணம் செய்து விடுவேன் என்று ஒரு நேர்ச்சை வைத்தார்கள் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். கண்ணியமிக்க மேலானவர்களே, அதற்கு பின்னால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு குழந்தை கொடுத்தான். அதுதான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். கண்ணியமிக்க மேலானவர்களே, இந்த குழந்தை கிடைத்தவுடன், இந்த குழந்தை கிடைத்ததுக்காக வேண்டி அந்த நேர்ச்சை வைத்தார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ அந்த நேர்ச்சியை நிறைவேற்றும்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹி மூலமாக கனவிலே அறிவிப்பு செய்கிறான். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பலஸ்தீனிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மனைவியும் குழந்தையும் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தன்னந்தனியாக கஅபா அமைந்திருக்கக்கூடிய அந்த மக்காவிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது வஹி வருகிறது. ஓரிரு 3 நாட்களாக இந்த வஹி இறங்குகிறது. இந்த குழந்தையை அறுக்கும்படி ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கிருந்து மக்காவை நோக்கி வந்து மகனிடம் சொன்னார்கள், فَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ قَالَ يَا بُنَيَّ إِنِّي أَرَى فِي الْمَنَامِ أَنِّي أَذْبَحُكَ فَانظُرْ مَاذَا تَرَى. மகனிடத்தில் சொன்னார்கள், மகன் ஓடியாடி விளையாடக்கூடிய வயது. மேலானவர்களே, நீண்ட நாட்களுக்கு பின்னால் கிடைத்த அன்பான குழந்தை, நீண்ட நாட்களுக்கு பின்னால் குழந்தையை பார்க்கிறார்கள், சந்தோஷமாக கொஞ்சம் விளையாட வேண்டிய வயது. இந்த சந்தர்ப்பத்திலே தான் மகனை பார்த்து சொல்கிறார்கள், மகனே, உங்களை அறுத்து பலியிடுவதாக நான் கனவு கண்டேன். உங்களை அறுக்கும்படி அல்லாஹ்வுக்கு வஹி மூலமாக கனவிலே அறிவிப்பு செய்திருக்கிறான். நீங்கள் என்ன சொல்றீங்க? உங்களோட அபிப்பிராயம் என்னது? கண்ணியமிக்க மேலானவர்களே, தக்வாவிலே தாயுடைய அரவணைப்பிலே வளர்ந்த அந்த குழந்தை சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? கால யா அபதி, என்னுடைய அருமை தந்தையே, இஃப்அல் மா துஅமரு சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் ஸாபிரீன். என்னுடைய அருமை தந்தையே, அல்லாஹ் உங்களுக்கு என்ன ஏவினானோ, அல்லாஹ் உங்களுக்கு எதை செய்யுமாறு ஏவினானோ அதை நீங்கள் தாராளமாக செய்து கொள்ளலாம். நிச்சயமாக நான் பொறுமைசாலியாக இருப்பேன், இதற்கு தடையாக நான் ஆகிவிட மாட்டேன். கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய அந்த கட்டளையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி, மகனை அறுப்பதற்காக வேண்டி குழந்தையை எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். மேலானவர்களே, இதற்கிடையிலே பல சரித்திரங்கள், ஷைத்தான் குறுக்கிடுவது, ஷைத்தானுக்கு கல்லெறிவது என்பதெல்லாம் அப்பொழுதுதான் இவைகள் இபாதத்துகளாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த தியாகத்தை ஞாபகம் செய்வதற்காக வேண்டி அல்லாஹ் அமல்களாக இபாதத்துகளாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். இந்த குழந்தையை அறுப்பதற்காக வேண்டி தயாராகும் பொழுது குழந்தை சொன்னது என்ன தெரியுமா? வாப்பா, என்ற ரெண்டு கையையும் காலையும் கட்டிடுங்க, என்ன ஆடைகளை களைஞ்சிடுங்க, இந்த ஆடைகளை முற்றுமுழுதாக நீங்க கலட்டிட்டாருங்க, என் ஆடையில ரத்தம் பட்டா அந்த இரத்தத்தை என்னுடைய தாய் பார்த்து விட்டால் தாய் தாங்க மாட்டாள், கவலைப்படுவாள் என்றெல்லாம் சொன்னதுக்கு பின்னால் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மகனை முகங்குப்புற பிரட்டி அறுக்கும் பொழுது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஆட்டை அனுப்பினான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு ஆட்டை எடுத்துக் கொண்டு வந்தார்கள்.
இப்ராஹிமே, அல்லாஹ் உங்களுடைய நேர்ச்சையை கபூல் செய்து கொண்டான். உங்களுடைய அந்த முயற்சியை நீங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி மகனை அறுப்பதற்கு எடுத்த அந்த முயற்சி அல்லாஹ் கபூல் செய்து கொண்டான். எனவே அல்லாஹ் உங்களுக்கு ஒரு சுவர்க்கத்திலிருந்து ஆட்டை அனுப்பியிருக்கிறான். இந்த ஆட்டை நீங்கள் அறுத்து பலி கொடுங்கள் என்று சொல்லும் பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தக்பீரை சொல்லி அந்த ஆட்டை அறுத்து அந்த குர்பானை செய்தார்கள். இது சாதாரணமான சோதனை அல்ல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் பல விடயங்களை கொண்டு சோதித்தான். இந்த சோதனையை, குழந்தையை அறுக்கும் இந்த சோதனை அல்லாஹ் சொல்லும் பொழுது இன்னஹாதா லஹுவல் பலாஉல் முபீன், மிகப்பெரிய சோதனை இது, சாதாரணமான சோதனை அல்ல. கண்ணியமிக்க மேலானவர்களே, எங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு சாதாரணமான ஒரு காய்ச்சல் வந்தால் போதும், சாதாரணமான ஒரு வருத்தம் வந்தால் போதும், மேலானவர்களே எப்படி நாங்கள் பதறுவோம், எப்படி நாங்கள் பதறுவோம், என்ன செய்வது, யாரிடம் போவது, எந்த வைத்தியரை நாடுவது என்றெல்லாம் தடுமாறுவோம். கண்ணியமிக்க மேலானவர்களே, இரக்கமுள்ள அந்த குழந்தை மீது இரக்கம் இருந்தாலும் அதை விட ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வோடு இரக்கமுள்ளவர்கள் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். எனவே அந்த அவர்கள் செய்த அந்த தியாகம் தான், இந்த தியாகத்தை தான் அல்லாஹ் இபாதத்தாக குர்பானியாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். எங்களுக்கு முன்னால் வந்த ஒவ்வொரு சமுதாயத்தினர்களும் இந்த குர்பானியை கொடுத்திருக்கிறார்கள். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான், வலிகுல்லி உம்மத்தின் ஜஅல்நாஹு மன்சகன் லியத்குரு இஸ்மல்லாஹி அலா மா ரஸகஹும் மின் பஹீமத்தில் அன்ஆம். உங்களுக்கு முன்னால் வந்த ஒவ்வொரு சமுதாயத்தினர்களும் இந்த உல்ஹியாவை, இந்த குர்பானியை நிறைவேற்றிருக்கிறார்கள். இந்த குர்பானியை நிறைவேற்ற நாங்கள் ஆக்கியிருந்தோம், இதை அமல்களாக அவர்கள் செய்தார்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கிறான். எனவே அன்புக்குரியவர்களே, மேலான சகோதரர்களே, பெரியவர்களே, எங்களுக்கு முன்னால் உள்ள அனைத்து சமுதாயத்தினர்களும் அனைத்து நபிமார்களுடைய கவுங்களும் கூட்டங்களும் இந்த குர்பானியை செய்திருக்கிறார்கள். இந்த குர்பானியுடைய, இந்த உல்ஹியாவுடைய இபாதத்தை தான் நாங்களும் செய்ய வேண்டும். அதற்கான காலங்கள் தான் அந்த துல்ஹிஜ்ஜாவுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, எனவே ஏன் இந்த குர்பானியை கொடுக்கிறோம்? எதற்காக வேண்டி இந்த குர்பான்? நோக்கம் என்னது? என்ன நோக்கம்? முதலாவது நோக்கம் அல்லாஹ்வுக்காக வேண்டி பரிசுத்தமான எண்ணத்தோடு, லையனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாகின் யனாலுஹு தக்வா மின்கும். மேலானவர்களே, நாங்க கொடுக்கக்கூடிய அந்த ஆட்டினுடைய மாட்டினுடைய மாமிசங்களோ இரத்தங்களோ அல்லாஹ்வை சென்றடைவது கிடையாது. மேலானவர்களே, அல்லாஹ்வை சென்றடைவதெல்லாம் வலாகின் யனாலுஹு தக்வா மின்கும், உங்களுடைய தக்வா, உள்ளத்திலே வரக்கூடிய எண்ணம், நீயத்தை தான் அல்லாஹ் கபூல் செய்கிறான். பெருமைக்காக வேண்டி, புகழுக்காக வேண்டி, மக்கள் என்னை பெருமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி, என்னை பற்றி மக்கள் பெருமையாக பேச வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்ல, அல்லாஹுக்காக வேண்டி கொடுக்கிறேன். அல்லாஹ்வுடைய கட்டளை, அல்லாஹ் இந்த குர்பானி கொடுக்கும்படி சொல்லி இருக்கிறான், அதனால் நான் இந்த குர்பானி கொடுக்கிறேன் என்ற நீயத்தை, இந்த நீயத்தை நாங்கள் சரி செய்து கொள்ள வேண்டும். அதற்கு பின்னால் இரண்டாவது நோக்கம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகத்தை ஞாபகம் செய்வது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சுன்னத்தை நிறைவேற்றுவதற்காக வேண்டித்தான் இந்த குர்பானி கொடுக்கப்படுகிறது. மேலானவர்களே, மூன்றாவது நோக்கம், குர்பானி கொடுப்பதினுடைய மூன்றாவது நோக்கம், பெருநாளுடைய நாளும் அஜ்ஜு பெருநாளுடைய நாளும் அதனை தொடர்ந்து வரக்கூடிய ஐயாம தஷ்ரீக் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மூன்று நாட்களிலேயும், அந்த மூன்று நாட்களும் மொத்தமாக பெருநாளுடைய நாளை சேர்த்த 4 நாட்களும் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஐயாமுல் அக்லி வஷ்ஷர்ப் சொன்னார்கள். அந்த நாட்கள் இருக்கிறது, அந்த நாட்கள் நல்ல முறையிலே ஒன்று பருகக்கூடிய நாட்கள் அவைகள். இந்த நாட்களிலே எல்லோரும் ஏழைகள் செல்வந்தர்கள் என்ற வித்தியாசம் இல்லாமல் எல்லோரும் சந்தோஷமா அந்த நாட்களை கழிக்க வேண்டும். ஏழைகள் எங்களுக்கு சாப்பிடுவதற்கில்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்க கூடாது. அதற்காக வேண்டி பெருநாளுடைய நாளும் அதனை தொடர்ந்து வரக்கூடிய அந்த நாட்களிலேயும் எல்லோருடைய வீடுகளிலேயும் மாமிசங்கள் சமைக்கப்பட வேண்டும் என்ற மூன்றாவது நோக்கத்தோடும் தான் இந்த குர்பானுடைய அமல் இருந்து கொண்டிருக்கிறது. இதற்காக வேண்டித்தான் இந்த குர்பானியை கொடுக்கிறோம். எனவே மேலானவர்களே, இந்த குர்பானுடைய சிறப்பை பற்றி சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மா அமில ஆதமியு மின் அமலி யௌமுன் நஹர், ஆதமுடைய மகன் மனிதர்களாகி நாங்கள் பெருநாளுடைய நாளிலே செய்யக்கூடிய அமல்களில் மிகவும் சிறந்தது அஹப்பு இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான ஒரு அமல் இருக்குமாக இருந்தால் அதுதான் மின் இஹ்ராக் தம், அல்லாஹ்வுக்காக வேண்டி இரத்தத்தை ஓட்டுவது, எங்களுடைய பிராணிகளை அல்லாஹ்வுக்காக வேண்டி அறுப்பது, ஆட்டையோ மாட்டையோ ஒட்டகத்தையோ அல்லாஹ்வுக்காக வேண்டி நாங்கள் அறுப்பது, இதுதான் அல்லாஹ் மிகவும் விரும்பக்கூடிய அமல் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள். நீங்கள் கொடுக்க அந்த பிராணிகள் இருக்கிறதே, நாளை கியாமத்துடைய நாளில் நிச்சயமாக வரும். வைன்னஹு லயஅதி யௌமல் கியாமத்தி ஃபி ஃபர்ஷிஹி, அந்த நீங்கள் கொடுத்த அந்த மாடாக இருக்கலாம், ஆடாக இருக்கலாம், ஒட்டகமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் எதை நீங்கள் குர்பானி கொடுக்கிறீர்களோ அவைகள் நிச்சயமாக வரும்.
அதே ரோமங்களோடு அதே நகங்களோடு மேலானவர்களே அந்த மிருகங்கள் பிராணிகள் வரும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஏன் வரும் தெரியுமா? எங்களை சுவர்க்கத்துக்கு அழைத்து செல்வதற்காக வேண்டி. நாம் கொடுத்த குர்பானிகள் தனியாக கொடுத்தாலும் சரி அல்லது கூட்டாக கொடுத்தாலும் சரி, தனியாக ஒரு மாட்டை கொடுத்தாலும் சரி அல்லது 7 பேராக சேர்ந்து பங்குதாரர்களாக கொடுத்தாலும் சரி, நிச்சயமாக அந்த பிராணிகள் எங்களை சுவர்க்கத்துக்கு அழைத்து செல்வதற்காக வேண்டி கியாமத்துடைய நாளில் வரும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். அது மாத்திரமல்ல, நாங்கள் கொடுக்கக்கூடிய அந்த பிராணிகளுடைய ஒவ்வொரு ரோமங்களுக்கும் ஒவ்வொரு முடிக்கும் அல்லாஹ் நன்மைகளை வைத்திருக்கிறான். பிகுல்லி ஷஅரத்தின் ஹஸனா, ஒவ்வொரு முடிகளுக்கும் ஒவ்வொரு ரோமங்களுக்கும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நன்மைகளை வைத்திருக்கிறான். ஒரு ஆட்டுடைய ஒரு மாட்டுடைய முடிகளை எண்ணி முடிக்க முடியாது மேலானவர்களே. அத்தனை ஆயிரக்கணக்கான ரோமங்கள் இருக்கிறது, அத்தனை லட்சக்கணக்கான ரோமங்கள், அத்தனைக்கும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியான நன்மைகளை வைத்திருப்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே மேலானவர்களே, அதிகமான சிறப்புகளை, அதிகமான வெகுமதிகளை, நன்மைகளை கொண்டு வரக்கூடிய ஒரு அமல் தான் இந்த குர்பானுடைய அமலாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே யார் உல்ஹியா கொடுப்பதற்கு தகுதியானவர்கள், யாருக்கு உல்ஹியா கொடுப்பது கடமை சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மன் கான லஹு ஸஅத்துன், யாருக்கு வசதி இருக்குமோ, வசதி என்று சொன்னால் எப்படியாப்பட்ட வசதி வேண்டும், யார் தகுதியானவர்கள்? மேலானவர்களே, பெருநாளுடைய நாளும் அதனை தொடர்ந்து வரக்கூடிய 3 நாட்களும் தனக்கும் தன்னுடைய பராமரிப்புக்கும் கீழ் இருக்கக்கூடியவர்களுக்கு செலவுக்கு போக மேலதிகமாக யாரிடத்திலெல்லாம் பணம் இருக்குமோ, மேலதிகமாக யாரிடத்திலெல்லாம் வசதி இருக்குமோ அந்த ஒவ்வொருவர்களும் குர்பானி கொடுக்க வேண்டும். உங்களுடைய பொருளாதாரத்தை, உங்களுடைய வசதிகளை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். எனக்கு கொடுக்கக்கூடிய தகுதி இருக்கிறதா? பெருநாளுடைய நாள் தனக்கும் தன்னுடைய பராமரிப்புக்கும் இருக்கக்கூடியவர்களுக்கு செலவுக்கு போக மேலதிகமாக யாரிடத்திலே வசதி இருக்கிறதோ அந்த ஒவ்வொருவர்களும் இந்த குர்பானை கொடுக்க வேண்டும். மேலானவர்களே, கொடுக்கக்கூடிய வசதி உள்ளவர்கள் தனியாக ஒரு மாட்டை கொடுப்பதற்கு வசதி இருக்குமா இருந்தால் அவர் தனியாகத்தான் அந்த மாட்டை கொடுக்க வேண்டும். தனியாக ஒரு ஆட்டை கொடுப்பதற்கு வசதி இருக்குமா இருந்தால் அவர் தனியாக ஒரு ஆட்டை கொடுக்க வேண்டும். தனியாக கொடுக்க முடியாதென்றால், தனியாக கொடுப்பதற்கு வசதி இல்லை என்றால் 7 பேராக சேர்ந்து ஒரு மாட்டை கொடுக்கலாம்.
7 பேராக, ஆக கூடுதலான 7 பேர், அதை விட கூட முடியாது. 7 பேராக சேர்ந்து மாட்டுக்கு மாத்திரம் பங்கு சேரலாம். ஆனால் ஆடு கொடுப்பதாக இருந்தால் அவர் தனியாகத்தான் கொடுக்க வேண்டும், ஆட்டிலே பங்கு சேர முடியாது. எனவே எந்த அளவுக்கு வசதி இருக்கிறதோ அந்த அளவுக்கு நாங்கள் அதிலே பங்குதாரர்களாக ஆகிக்கொள்ள வேண்டும். வெறுமனே இறைச்சிகளை எடுப்பதற்குரியவர்களாக ஆகிவிடாமல் கொடுக்கக்கூடியவர்களாக ஆக வேண்டும். உல்ஹியாவுடைய பங்கிலே என்னுடைய பங்கும் சேர்ந்து கொள்ள வேண்டும், நானும் உல்ஹியா கொடுக்க வேண்டும் என்று அந்த எண்ணத்தோடு உல்ஹியாவுக்கு தயாராகுவோம். உல்ஹியாவை எடுக்கக்கூடிய கரங்களாக ஆகிவிடாமல், அதை எடுக்கக்கூடிய நோக்கத்தோடு ஆகிவிடாமல், கொடுக்கக்கூடிய நோக்கத்தோடு அதற்காகவே நாங்கள் தயாராகிக் கொள்வோம். மேலானவர்களே, எனவே நாங்கள் தயார் செய்யக்கூடிய, நாங்கள் அந்த குர்பானிக்காக வேண்டி தயார்படுத்தக்கூடிய பிராணிகளை பற்றி சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஹதீஸ், அந்த பிராணிகள் ஆடாக இருக்கலாம், மாடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நோய் இல்லாதாக இருக்க வேண்டும். நோயுள்ள பிராணிகளை கொடுக்க முடியாது, குருடான பிராணிகளை கொடுக்க முடியாது, நொண்டியான பிராணிகளை கொடுக்க முடியாது, மூளை வளர்ச்சி குறைந்த பிராணிகளை கொடுக்க முடியாது, மெலிந்த சதையில்லாத அந்த பிராணிகளையும் கொடுக்க முடியாது. அந்த பிராணிகளுக்கு வெளிரங்கமாக ஏதாவது குறைபாடுகள் விளங்குகிறது, வெளிரங்கமாக குறைபாடுகள் விளங்குகிறது. உதாரணமாக காது வெட்டப்பட்டிருக்குமாக இருந்தால், காது அறுக்கப்பட்டிருக்குமாக இருந்தால், இப்படி வெளிரங்கமாக ஏதாவது குறைபாடுகள் விளங்குமாக இருந்தால் இந்த பிராணிகளையும் குர்பானி கொடுக்க முடியாது. இந்த பிராணிகளும் குர்பானி கொடுப்பதற்கு தகுதியற்றது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். எனவே அந்த பிராணிகள் ஆடாக இருந்தாலும் மாடாக இருந்தாலும் 2 வருடங்கள் பூர்த்தியாக இருக்கணும், 2 வருடங்கள் பூர்த்தியாக இருக்க வேண்டும். இந்த விடயத்திலே வியாபாரிகள், இந்த வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் பொய்களை சொல்லி ஏமாற்றம் செய்து விற்றுக் கொள்வதற்காக வேண்டி ஆட்டை மாட்டை நாங்கள் வியாபாரம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு அந்த பிராணிகளை பொய்யான வயதுகளை சொல்லி விற்பனை செய்யக்கூடாது. அதே நேரத்தில் மேலானவர்களே, இந்த உல்ஹியாவுடைய இபாதத் அந்த வியாபாரிகள் ஒரு சீசனாக எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமிக்க மேலானவர்களே, வெறுமனே அறுத்து கொடுப்பதற்காக வேண்டி அல்ல, இபாதத்துகளுக்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய இபாதத்தை செய்வதற்காக வேண்டி இந்த உல்ஹியாவுடைய குர்பானுடைய இபாதத் நடைபெறுகிறது. கண்ணியமிக்க மேலானவர்களே, வியாபாரிகளே, வேண்டுமென்றே நீங்கள் அதற்குரிய விலைகளை அதிகரிக்க செய்யாதீர்கள். எப்படியாவது எவ்வளவு விலையை சொன்னாலும் எடுப்பார்கள் என்பதற்காக வேண்டி அதிகமான விலைகளை சொல்லி மக்களை கஷ்டப்படுத்தாதீர்கள். ஒரு சாதாரணமான லாபத்தை வைத்துக் கொடுங்கள். இதற்கும் அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு நிச்சயமாக நன்மை இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த குர்பானி கொடுக்கப்பட வேண்டிய நேரத்தை பற்றி சொல்லும் பொழுது பெருநாளுடைய நாள், அதாவது பெருநாள் தொழுகை முடிந்ததிலிருந்து பெருநாள் தொழுகை முடிந்ததிலிருந்து அந்த குர்பானுடைய அமல்கள் ஆரம்பிக்கப்படும். ஐயாமு தஷ்ரீக்குடைய கடைசி நாள் வரைக்கும், ஐயாமு தஷ்ரீக்குடைய மூன்றாவது நாள் சூரியன் மறையும் வரைக்கும் அந்த குர்பானை கொடுக்கலாம். ஆனால் எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இணையதளங்களிலே அதிகமாக வாட்ஸ்அப்புகளிலே பேசப்படக்கூடிய விடயம் தான். மேலானவர்களே, பெருநாளுடைய இந்த வருடத்தை பொறுத்த வகையில், இன்றைய அந்த குர்பானுடைய நாட்களை பொறுத்தவரையில் மேலானவர்களே, பெருநாளுடைய நாள் மாத்திரம்தான் எங்களுக்கு ஒரு அனுமதி இருக்கிறது. அதனை தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் போய நாட்களாக இருக்கிறது. எனவே மேலானவர்களே, இந்த வருடம் அந்த குர்பானியை நாங்கள் பெருநாளுடைய நாளையிலே கொடுப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதனை அடுத்து வரக்கூடிய நாட்கள் நாட்டினுடைய சட்டம் மேலானவர்களை அறுக்க முடியாது என்றால் கட்டாயம் அதற்கு நாங்கள் கட்டுப்பட்டு ஆக வேண்டும். அதற்கான முயற்சிகளை செய்யுங்கள். பெருநாளுடைய நாள் அந்த 10வது நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்னார்கள், பெருநாளுடைய நாளையில் 10வது நாள் கொடுப்பதன் ஆகவும் சிறந்தது. ஏனைய 3 நாட்கள் கொடுப்பதற்கு அனுமதி இருந்தாலும் ஏனைய நாட்களை விட மிகவும் சிறந்தது பெருநாளுடைய நாளை தொழுகையோடு நாங்கள் அறுப்பை ஆரம்பிக்க வேண்டும், தொழுகையோடு குர்பானி கொடுக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், இன்னா அஅதைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர். நீங்கள் தொழுகைக்கு பின்னால் நீங்கள் அந்த குர்பானை கொடுங்கள். ஃபஸல்லி லிரப்பிக, நீங்கள் தொழுது விட்டு வன்ஹர், அந்த குர்பானை நிறைவேற்றுங்கள். தொழுகையோடு தக்பீர் சொல்லப்பட வேண்டும், தொழுகையோடு அறுப்புகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும். எங்களுடைய பிரயாணங்களை, எங்களுடைய வேலை வெட்டிகளை அப்படியே ஓரமாக்கி விட்டு மேலானவர்களே, முதலாவது அமல்களை செய்து அன்றைய நாளிலே அந்த அமல்களை முடித்துக் கொள்வோமாக இருந்தால் அதற்கு பின்னால் வரக்கூடிய பிரச்சனைகளை விட்டு எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும். அதே நேரம் பிராணிகளை தூரடங்களிலிருந்து வாகனங்களிலிருந்து கொண்டு வரக்கூடிய நிலைமைகள் உருவாகுமா இருந்தால் அவைகளை முறையாக கையாண்டு கொள்ளுங்கள். நாட்டினுடைய சட்டங்களை பேணி, அரசாங்கத்துடைய சட்டங்களை பேணி, அந்த பிராணிகளுக்குரிய ஹுக்கூகளை உரிமைகளை பேணி முறையாக அவைகளை செய்து கொள்ளுங்கள். பிராணிகளை பாவியோரங்களிலே கட்டக்கூடிய சந்தர்ப்பங்களில் அடுத்தவர்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் மாற்று மதத்தவருடைய கோபங்களை உணர்வுகளை தூண்டக்கூடிய வகையிலே அமைத்துக் கொள்ளாமல் அவைகளை முறையாக செய்து கொள்வோம், அவைகளை முறையாக செய்து கொள்வோம். மேலானவர்களே, எந்த பிராணிகளை நாங்கள் அறுக்க காத்துக் கொண்டிருக்கிறோமோ அவைகளை அவர்கள் தெய்வங்களாக வணங்கக்கூடிய பிராணிகள். எனவே அவர்களுக்கு ஆத்திரம் வரும், கோபங்கள் வரும். மேலானவர்களே, எனவே மார்க்கம் தெளிவாக சொல்கிறது, அழகாக வழிகாட்டி இருக்கிறது. ஒரு அமலை செய்வதன் மூலமாக பித்னாக்களை உண்டாக்கிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு நாங்கள் ஆக்கிக் கொள்ளாமல் அவைகளை நாங்கள் முறையாக செய்து கொள்வோம். எனவே யாரெல்லாம் உல்ஹியா கொடுப்பதற்கு நியத்து வைத்திருக்கிறீர்களோ அந்த ஒவ்வொருவர்களும் துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்தினுடைய தலைப்பிறை கண்டதிலிருந்து தங்களுடைய பிராணிகள் அறுக்கப்படும் வரைக்கும் உடம்பில் உள்ள எந்த ரோமங்களையும் நகங்களையும் வெட்டக்கூடாது. யாரெல்லாம் உழ்ஹிய்யா கொடுப்பதற்கு நியத்து வைத்திருக்கிறீர்களோ அவர்கள் துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்தின் தலைப்பிறை கண்டதிலிருந்து தங்களுடைய பிராணிகள் அறுக்கப்படும் வரைக்கும் எந்த ஒரு ரோமங்களையும் நகங்களையும் வெட்டுவதை தவிர்த்து கொள்வோம். அதற்கு பின்னால், அறுத்ததுக்கு பின்னால் தாராளமாக வெட்டிக் கொள்ளலாம். அல்லது அதற்கு முன்னால் துல்ஹிஜ்ஜாவுடைய பிறை காண்பதற்கு முன்னால் அந்த முடிகளை வெட்டுவதை, நகங்களை வெட்டுவதை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் மேலானவர்களே, எங்களுடைய ஊர்களை பொறுத்த வகையில் கூட்டு குர்பானி செய்யப்படுகிறது. எல்லோருமாக சேர்ந்து மஸ்ஜிதுக்கு கொண்டு வந்து கூட்டு குர்பானி நாங்கள் வளமையாக செய்து வருகிறோம். மேலானவர்களே, எல்லோருமாக சேர்ந்து அந்தந்த மஹல்லாக்களில் அந்தந்த மஸ்ஜிதுகளிலே முறையாக நாங்கள் செய்து கொள்வோம். தனித்தனியாக கொடுப்பதை விட கூட்டாக செய்வதை அல்லாஹ் விரும்புகிறான். தனியாக பிரிந்து செல்வதை விட ஜமாத்தாக இருப்பதை அல்லாஹ் விரும்புகிறான். அல்லாஹ்வுடைய உதவி அதற்கு அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே யாராவது தனிமையாக கொடுப்பதற்கு நீயத்திற்குமாக இருந்தால், வீடுகளிலே கொடுப்பதற்கு நீயத்திற்குமாக இருந்தால், அதிகமாக நன்மைகளை சம்பாதித்துக் கொள்வதற்கு மஸ்ஜிதுக்கு வந்து கூட்டுல்ஹியாவிலே நாங்கள் சேர்ந்து கொள்வோம். மேலானவர்களே, அதே நேரத்தில் தனியாக நாங்கள் கொடுப்போமாக இருந்தால் வெறுமனே ஒரு சிலர்களுக்கு மாத்திரம்தான் எங்களுடைய மாமிசங்களை பங்கு கொடுக்க முடியும். குடும்பத்தினர்களுக்கு, பக்கத்து வீட்டர்களுக்கு இப்படி ஆட்களை புரட்டி நாம் எங்களுக்கு கொடுக்க முடியும். ஆனால் உங்களுடைய பிராணிகளை மஸ்ஜிதுக்கு வந்து கொடுப்பதனால் முழு ஊருக்கும் அந்த பங்குகள் வைக்கப்படுகிறது. எல்லோருக்கும் கொடுத்த நன்மையை நீங்கள் சம்பாதித்துக் கொள்வீர்கள். கொடுப்பது பேருக்கோ புகழுக்கோ அல்ல, அல்லாஹ்வுக்காக வேண்டி கொடுக்கிறோம். எனவே அதை அல்லாஹ்வுடைய மாளிகையிலே கொண்டு வந்து அழகாக நாங்கள் செய்து கொள்வோம். அமல்களை செய்து ஒற்றுமையாக அந்த அமலை செய்து அல்லாஹ்வுடைய உதவியை அடைந்து கொள்வோம். அப்படியாப்பட்ட ஒரு சிறந்த ஒரு அமலை செய்வதற்கு அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக.